லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய இரண்டாம் திருமொழியினுடைய நான்காவது பாசுரம் தொள்ளாயிரத்தி பதினாலாவது திருமொழி பாசுரம், பெரிய திருமொழி பாசுரம். ராமாவதாரத்தை அரக்கர்கள் மூலமாக பேசுகிறார் ஆழ்வார். அதிலே இது நாலாவது பாசுரம், தொள்ளாயிரத்தி பதினாலாவது பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனவின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணுமென்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி பதினாலாவது பாசுரம். எஞ்சல் எஞ்சல் இலங்கைக்கு இறை எங்கோமான் தன்னை முன்பணிந்து எங்கள் கண்முகப்பே நஞ்சுதான் அரக்கர் குடிக்கென்று நங்கையவள் அவன் தம்பியே சொன்னான். விஞ்சை வானவர் வேண்டிற்றே பட்டோம் வேரிவார் பொழில் மாமயில் அன்ன அஞ்சில்லோதியை அஞ்சிலோதியை கொண்டு நடமின் அஞ்சினோம் தடம் பொங்கத்து பொங்கத்தம் பொங்கோ. அரக்கர்கள் ராமனை பார்த்து பேசுகிறார்கள். ராவணன் மடிந்து விட்டான். ஆனால் முன்பே விபீஷணன் அவனிடம் சொன்னான். ஒரு சபையை கூப்பிடுகிற போது விபீஷணன் சொன்னான், வேண்டாம், அவள் மீது நீ கை வைக்காதே, அவள் அரச அரக்கர் குலத்தினுடைய அழிவுக்கு காரணமான நஞ்சு போன்றவள் என்று எங்கள் கண்முன்னால் தான் விபீஷணன் ராவணனுக்கு சொன்னான். குறைவில்லாத செல்வம் படைத்த அந்த ராவணன் அதை கேட்டிருக்கலாம், கேட்கவில்லை.
எஞ்சல் என்பதற்கு குறைவற்ற செல்வம் பெருகியுள்ள செல்வத்தை உடையவன் என்றும் அள்ளல்ல குறையாத ஆயுதங்களை உடையவன் என்றும் பொருள் கொள்கிறார்கள் பெரியோர்கள். பெரியவாச்சான்களை சொல்லுகிற போது எடுக்க எடுக்க வரக்கூடிய ஆயுதங்கள் கொண்ட மிகப்பெரிய படையை உடையவன். அப்படிப்பட்ட இலங்கைக்கு அரசன் எங்களுடைய அரசனான எங்களுடைய தலைவனான ராவணன் முன்னால் பணிந்து பேசினான் விபீஷணன். அவன் தம்பியே சொன்னான், எங்கள் கண் முன்னாடி தான் சொன்னான் சபையில், வேணாம்பா சீதையை கொண்டு வராத, அவ அவளை கொண்டு அவளை தொட்டையானா நம்ம குலம் நாசமாயிடும், அவளே நம்முடைய குலத்துக்கு நஞ்சு என்று சொன்னான். ஆனால் அவன் அதை கேட்கவில்லை. வானவர்கள் விருப்பப்படியே அழிந்து போனான். அழகான கூந்தல் உடையவளாகவும் மயில் போல நடை உடையவளாகவும் இருக்கக்கூடிய சீதையை நீயே கொண்டு போ, எங்களை விட்டுவிடு என்று கேட்கிறார்கள். ஏஞ்சல் இல் என்று சொல்லுகிற போதே ஒரு குறையும் இல்லாதவனாய் இலங்கைக்கு இறையா இறைவனாக இருந்தவன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு விபீஷணாழ்வான் சொன்ன வினயத்துடன் சொன்ன ராட்சச குலத்திற்கே இவள் விஷம் போன்றவள் என்று சொன்னதை ஏற்றுக்கொள்ளாதவனாக அந்த பாவி போர் என்று வந்து அழைக்க வைத்து தேவஜாதிகள் ஆசைப்பட்டபடியே அழிந்தும் போனான். பரிமளத்தை உடையதான விசாலமான சோலைகளில் உள்ள அசோக மரத்தில் அசோகவனத்தில் இருக்கக்கூடிய சிறந்த மயில் போன்றவளான அழகான கூந்தல் ஐந்து வகையான குணங்களை உடைய கூந்தலை பெற்றவளான பிராட்டியை கொண்டு போங்கள், எங்களை விட்டுவிடுங்கள், நாங்கள் பயந்து போயிருக்கிறோம் என்று சொல்கிறார். அஞ்சு அல் ஓதியை என்றால் ஓதி என்றால் கூந்தலுக்கு பெயர், ஐந்து என்பது அஞ்சு என்று இங்கு திருவி கிடக்கிறது. மிருதுவாயிருத்தல், குளிர்ந்திருத்தல், நறுமணம் மிக்கிருத்தல், கருத்திருத்தல், நீண்டிருத்தல் என்று அழகான உத்தம கேசம் என்று சொல்கிறார். கேசம் என்றால் முடி. உத்தமமான மயிருக்கான வகைகள் என்ன என்றால் இவை. என்ன? மிருதுவாக இருக்கும், குளிர்ந்தா இருக்கும், நறுமணம் மிக்கதாக இருக்கும், கருப்பா இருக்கும், நீண்டு இருக்கும்னு. இதுல அல் என்பது இரவுக்கும் பெயராகி இருக்கிறது. எனவே இருளை குறிக்கின்றது, இருண்ட கூந்தல் என்று சொல்லலாம். கருத்திருத்தல் என்பதே சேர்ந்தே இருத்தலால் அல் என்பது தனியாக இருக்கிறது, ரெண்டாவது வாட்டி வருது. அப்ப அதுக்கு என்னன்னா ஐவகையில கருத்திருத்தல்ன்றதை நீக்கிட்டு அடர்ந்து இருக்கக்கூடிய கூந்தலை உடையவள் பிராட்டி என்று சொல்லலாம். இப்படி இதே அஞ்சலோதி என்ற அன்மொழி தொகையாக திருஎழுக்கூற்றுக்கரையிலும் ஐம்பலோதி என்று ஆழ்வார் பேசுகிறார் பின்னாலே. இப்படி குளிர்ச்சியான நீண்ட கருமையான வாசனை மிக்க அடர்ந்திருக்கிற கூந்தலை உடைய மயிலை ஒத்த சீதையானவள் இதோ அசோகவனத்திலே இருக்கிறாள், அவளை நீ அழைத்து போ, எங்களை விட்டுவிடு. ஏனென்றால் எங்களுடைய தலைவனான குறைவில்லாத செல்வத்தை பெற்றிருந்த எங்கள் தலைவனான ராவணன் தன்னுடைய தம்பியான விபீஷணன் சொன்ன பேச்சையே கேட்கல, எங்க முன்னாடி தான் விபீஷணன் சொன்னான். என்ன சொன்னான்? சீதையை கொண்டு வந்தா அவன் நஞ்சு போல நம்ம அரக்கர் குலத்துக்கு அழிந்தே போவோம்னு சொன்னான். அவன் கேட்கல, இப்போ அழிந்தும் போய்விட்டான். தேவர்கள் எல்லாம் முன்கூட்டியே பெருமாவிடம் பிரம்மாவிடம் சென்று இவன் அழிய வேண்டும் என்று கேட்கிற போது ஸ்ரீமத் நாராயணனாகிய நீயே வாக்கு கொடுத்து மனிதனாக அவதரிப்பேன் என்று சொன்ன செல்லை நீ நிறைவேற்றி விட்டாய். நாங்கள் உயிரோடு இருப்பவர்கள் பயந்து கொண்டிருக்கிறோம் என்ன நடக்குமோன்னு. தயவு செய்து எங்களை விட்டுவிடு. சீதை அசோகவனத்தில் இருக்கிறாள், அவளை அழைத்து செல் என்று சொல்லுவதான பாசுரம். இதில் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால், வால்மீகியோ கம்பனோ துளசிதாசரோ போர் முடிந்ததற்கு பின் அசோகவனத்தில் சீதை இருக்கிறாள் அழைத்து போன்னு எங்கேயும் சொன்னதாவே கிடையாது. ஆழ்வார் அனுபவிக்கிறார். அப்படி பயந்து போய் தங்கள் உயிரை காத்து கொள்ள வேண்டும் என்ற பயத்தினாலும் தங்கள் வெற்றி பெற வழியே இல்லை என்று தெரிந்திருப்பனால் ராவணன் மாண்டு விட்டான் என்ற பின்னர் இவர்களாகவே வந்து எங்களுடைய குலத்திற்கு நாசத்திற்கு காரணமான சீதா பிராட்டியானவள் அதோ அந்த அசோகவனத்திலே அழகுமிக்க பெரிய சோலைகள் சூழ்ந்திருக்கிற வாசனை மிக்க மரங்கள் இருக்கக்கூடிய அந்த அசோகவனத்தில் இருக்கிறாள், அவளை நீ அழைத்து செல் என்று அரக்கர்களாக சொல்வதாக அழகானது ஒரு பாசுரத்தை புனைந்திருக்கிறார் திருமங்கை ஆழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். ஏஞ்சல் இல் இலங்கைக்கிரை எங்கோன் தன்னை முன்பணிந்து எங்கள் கண்முகப்பே நஞ்சுதான் அரக்கர் குடிக்கென்று நங்கையவன் நங்கையை அவன் தம்பியே சொன்னான். விஞ்ஞை வானவர் வேண்டிற்றே பட்டோம் வேரிவார் பொழில் மாமயில் அன்ன அஞ்சிலோதியை கொண்டு நடமின் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதேன சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணா ஏதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தோட இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.